வணக்கம். 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய அனுமதியோட திரு மகாவிஷ்ணு அவர்கள் சொற்பொழிவு நடத்தியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் சாதாரண ஆள், அவர் பெரிய ஆள் கிடையாது, அவர் ஒன்றும் பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் சொற்பொழிவு நடத்தியிருக்காரு. சரி, அப்படின்னா நான் சொற்பொழிவு நடத்துகிறாருன்னா நம்ம செய்கிற பாவங்கள் அது வந்து புண்ணியம் அது இதுன்னு பேசியிருக்காரு, ஏதோ பண்ணியிருக்காரு, சொற்பொழிவு நடத்தியிருக்காரு ஆன்மீகத்தை பற்றி, பாவ புண்ணியங்களை பற்றி. அதை வந்து ஒருத்தர் பள்ளி கல்வித்துறையில் இருக்கிற ஒரு அமைச்சர் அனுமதி கொடுத்துருக்காரு. அவர் அதனுடைய துணையில் இங்கே பேசுகிறாரு. அப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஒரு தமிழ் ஆசிரியர் தைரியமாக எழுந்து நின்று கேள்வி கேட்குறாரு, நீங்கள் எப்படி இதை பேசலாம், பாவ புண்ணியங்களை பற்றி பேசுறதுக்காக இது இடம், மாணவர்களுக்கு நல்ல அறிவு ஆற்றல் சிந்தனையை ஊட்டி வளர்க்குறது அதுதான் சொற்பொழிவாக இருக்கும். மொழி உங்களுக்கு இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு யாரும் அனுமதி கொடுத்தா நீங்கள் இது பேசக்கூடாது, நீங்கள் பேச்சை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் யார் அதை பேசுறது, நீங்கள் யார் அப்படி கேள்வி கேட்கலாம், எந்த சட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இங்கே ஒரு ஆசிரியர், அந்த பள்ளி சார்ந்த ஆசிரியர், அவர் வந்து தமிழ் ஆசிரியர் இத்தனைக்கும் அவர் கேள்வி எழுப்புறாரு. கேள்வி எழுப்பும் போது இவர் வந்து அவர் வாயை மூட வைக்கிறார், அவரை வந்து கண்டிக்கிறார். அப்போது அவருக்கு யார் இந்த தைரியம் கொடுத்தது? சாதாரண சொற்பொழிவு நடத்திட்டு போக வேண்டியது தானே சார், நடத்து இல்லை நான் என்ன பேச விட மாட்டாங்க அப்படின்ட்டு இறங்கிட்டு போட வேண்டியதுதானே. இல்லைங்க சரி நான் மாற்றிக்கிறேன், என்னால் முடிஞ்சது பள்ளிக்கூடங்களுக்கு தகுந்த மாதிரி சொற்பொழிவு பண்ணுறேன் அப்படின்னாலும் பண்ணிருக்கணும். அவர் அப்படி எதுவுமே இல்லாமல் நேராக அந்த ஆசிரியர் பார்த்து அவர் கேள்வி கேட்குறாரு. மற்றவங்களும் அதை வேடிக்கை பார்த்துட்டு அவர் சமாதானப்படுத்துறாங்க. யாரை? அந்த ஆசிரியர் சமாதானப்படுத்துறாங்க. அப்போ அந்த ஆசிரியர் சமாதானப்படுத்துகிற அளவுக்கு இவங்களுக்கு எங்கிருந்து அழுத்தம் வருது? யார் அந்த அழுத்தம் கொடுக்குறது? திமுக யாருக்காக ஆட்சி நடத்துது? நான் கேட்குற ஒரே கேள்வி எதுன்னா, நல்ல மாணவர்களை உருவாக்குறதுக்காக நீங்கள் வந்து நடத்துறீங்களா, இல்லை வந்து மாணவர்களை ஆர்எஸ்எஸ் இயக்கத்துக்காக வழி நடத்துறீங்களா? நீங்கள் வந்து ஒரு காலத்தில் உங்கள் கருணாநிதி சொன்னார், ஆர்எஸ்எஸ் ஒரு இயக்கம் தான், அது வந்து தடை செய்யக்கூடிய இயக்கம் இல்லை அப்படின்னார். அப்போ அதை நீங்கள் பண்ணுறீங்களா? இப்போ அதை தான் நீங்கள் வந்து இப்போ அமல்படுத்துறீங்க போல இருக்குது. ஆர்எஸ்எஸ் வந்து இந்த மாதிரி இயக்கங்கள், இது வந்து மாணவர்களுக்கு இப்படிலாம் ஒரு இயக்கம் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்ல வரீங்களா? அதுதான் இந்த பள்ளி கல்வித்துறை கொடுத்துருக்கா. நல்ல மாணவர்களை உருவாக்கணும், ஒழுக்கம் சார்ந்த ஒரு மாணவர்களை உருவாக்கணும், நல்ல அறிவை வளர்க்கணும். அப்போ நல்ல அறிவு வளர்க்கணும்னா இந்த போன்ற சொற்பொழிவு கிட்ட அதெல்லாம் வந்து அவங்க மாணவர்கள் மனசில் ஊட்டி விதைக்கக்கூடாது. விதைக்கிறீங்க ஒரு மதம் சார்ந்த கொள்கையை நீங்கள் மாணவர்களுடைய மனசில் விதைக்கிறீங்க. அப்போ நாளைக்கு இன்னொரு மதம் சார்ந்தவன் பார்ப்பான், நானும் போய் சொற்பொழிவு நடத்துகிறேன், ஏன்னா நீங்கள் வர திராவிட மாடல் ஆச்சே, அதனால் நீங்கள் இஸ்லாமியர்கள் கொடுத்து தான் தீரணும், நீங்கள் ஆர்எஸ்எஸ் கொடுத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கொடுத்து தான். அப்புறம் என்ன பண்ணுவார், இன்னொருத்தர் கேட்பார், யார் ஒரு இன்னொருத்தர் ஒரு கிறிஸ்தவர் கேட்பார், அப்புறம் இன்னொருத்தர் கேட்பார், இப்படி ஒவ்வொருத்தராக கேட்பாங்க. ஒவ்வொருத்தர் மதம் வச்சிருப்பாங்க, அவங்களாம் கேட்பாங்க சொற்பொழிவு நடத்துங்க. நாளைக்கு உங்கள் ஆளுங்க தீக்கா ஆளுங்க ஒருத்தங்க கேட்பாங்க, எங்களுக்கும் அவங்களாம் கொடுத்தீங்களா, அப்போ நாங்களாம் போக மாட்டோமா, நாங்களாம் ஓசி ஒரு துணை வேணாவா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அவங்களும் போயிட்டு சொற்பொழிவு நடத்துறோன்னு போவாங்க. அப்போ மாணவர்களை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
படிக்க போன இடத்துல படிக்கிறத விட்டுட்டு உங்கள் சொற்பொழிவுலாம் கேட்கறது தான் அங்கே வந்துக்கிறாங்களா? இதை தான் நீங்கள் நடத்துறீங்களா? இதுக்காக உங்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க மக்களை. மக்கள்லாம் உங்களை வந்து பார்த்தானா கிளுக்கிறியா தெரியுதா? அவங்க பிள்ளைங்களெல்லாம் பெற்றோர்கள் அனுமதியோடு தான் அந்த சொற்பொழிவு நடத்தணும். பெற்றோர்கள் இதை வந்து அவங்க பிள்ளைங்களாண்ட ஏமா இதெல்லாம் இந்த அம்மா கேட்கணும், இதெல்லாம் கேட்கக்கூடாது அவங்க சொல்லணும். பிள்ளைங்களாண்ட அவங்க அனுமதியோடு தான் இந்த சொற்பொழிவுலாம் நடத்தணும். அவங்க அனுமதியோடனா அவங்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். இது வேண்டாம் வேணாம்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். நீங்களாம் ஒரு முடிவு பண்ணிட்டு இப்போ ஆசிரியர் கண்டிக்கிறது எப்படி தலைமை ஆசிரியர் மேலே நடவடிக்கை எடுக்கிறது, இந்திர ஆசிரியர் மேலே நடவடிக்கை எடுக்கிறது. அப்புறம் எதுக்கே நீங்கள் திராவிட மாடல் அரசு சொல்லிக்கிறீங்க? திமுக அதுக்கு தான் நான் வந்தது. இதுதான் இப்போ நீங்கள் வந்து பெரியாரோட ஆளுன்றீங்க வேற. ராமசாமி பார்த்தா நேரம் செத்துட்டு இருப்பார். அவர் மேலே எங்களுக்கு விமர்சனம் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் இதெல்லாம் கேட்டாருன்னா அவர் ஐயோ எந்த மரத்தில் தொங்கலாம், இந்த பருப்பா இந்த மாதிரி ஏமானத்தை வாங்குறானுங்களே அப்படின்னு அவர் நேரம் தொங்கிட்டு இருப்பார். இதில் வேற அவர் ஓடி போய் கைது பண்ணுறீங்க. அதாவது ஆயுதத்தை கடத்தினாரா, போதை மருந்தை கடத்தினாரா, இல்லை ஆயுத பயிற்சி கொடுக்க வந்தாரா, என்ன பண்ண வந்தா இருந்தாலும் அவன் ஒன்றும் நாங்கள் ஆதரவு கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தவறு எதனா பண்ணாரா ஓடி போய் விமான நிலையத்தில் போய் கைது பண்ணுறதுக்கு? அப்போ கைது பண்ணுற அளவுக்கு அவர் ஏன் பேச விட்டீங்க? நீங்கள் பேச விட்டுக்கூடாது. ஒரு ஆசிரியர் கண்டிப்பாக நீ இறங்குப்பா மேடை விட்டு அப்படின்னா உங்கள் துறை சார்ந்த ஆளுங்க கேட்டுக்கணும். அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு பள்ளிக்கூடத்தில் அப்படி தான் மாணவரை வந்து போயிட்டு பாத பூஜை பண்ண வைக்கிறது. எது உங்கள் ஆட்சியில் தான் நடக்குது, திமுக ஆட்சியில் தான் நடக்குது. பாத பூஜை நடத்துகிறாங்க. இதை இன்னொரு அம்மா வேற, அதில் தவறு இல்லை, மாதா பிதா ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்கிற நீ எல்லாம் டாக்டருக்கு படிச்சுட்டு என்னத்தை தான் சாதிக்க முடியும், நீ வேற ஆளுநராக வர இருந்த. இதெல்லாம் இப்படிதான் ரெண்டு கூட்டு முயற்சி. ஆர்எஸ்எஸும் அந்த திகாவும் ஒரே இயக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இவன் ராமசாமியை இவன் ராமரை, ரெண்டு பேரும் ஒன்று தான். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி தான் மக்களையும் வந்து முட்டாளாக்கணுங்க, மாணவர்களையும் முட்டாளாக்கணுங்க. திருக்குறளை விட உங்களுக்கு என்னடா வேதம் இல்லை? திருக்குறள் தான் ஆக சிறந்த வேதம். உலகத்தில் நீ எந்த மதம் ஒன்றா கொண்டு வா, ஆனால் திருக்குறள் சொல்லாத வேதம் வேற என்ன இருக்குது? என்ன எவ்வளோ ஆக சிறந்த ஒரு அற்புதமான குறள்லாம் இருக்குது அதில். அதை படிச்சு பாரு, மனிதனை வந்து பக்குவப்படுத்தும், மனிதனை மனிதனாக நிறுத்த வைக்கும். அவன் அறிவு சார்ந்த ஒரு விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காரு எங்கள் ஐயா வள்ளுவர். உலகத்திலே தலை சிறந்த பொது பொது மறைனாக்கா அது திருக்குறள் தான். நீங்கள் அதை விட்டுட்டு அதை கொண்டு போய் சேருங்க. டெய்லி தினமும் சொற்பொழிவு நடத்துங்க திருக்குறளை பற்றி பேசி, அது போதும். மாணவர்களை ஆக சிறந்த மாணவனாக உருவாக்கும், பல சகாயங்களை உருவாக்கும், பல அப்துல் கலாம் உருவாக்கும், பல மயில் சாமியை உருவாக்கும். எத்தனை பேர் உருவாகியிருப்பாங்க. சிவாயாதுரெல்லாம் நிறைய பேர் உருவாகியிருப்பாங்க. நல்ல கண்டுபிடிப்பாளர்களை கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். நல்ல வரலாற்று சிந்தனை கொண்ட புலவர்களை கொண்டு வந்திருக்கோம். எத்தனை சில விஷயங்களை கொண்டு வந்திருக்கோம். அதை மாதிரி நீங்கள் வழி நடத்துங்க. அதுதான் பள்ளி கல்வித்துறைக்கு வேலையே. அதை விட்டுட்டு இந்த மாதிரி போகிற வர பசங்களெல்லாம் சொற்பொழிவு நடத்த வச்சுக்கிட்டு ரோடு ஊர் பேர் தெரியாது சின்ன பையனெல்லாம் போய் சொற்பொழிவு நடத்த அங்கே போயிட்டு அவர் பயிற்சி நடத்துறாரு.
ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் திமுகவுடைய ஹெட்டு, திமுக அதுக்கு மாணவன். அந்த வேலை தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. திமுகவுக்கு வெக்க கேடு இதெல்லாம். இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடத்துறதுக்கு நீங்கள் ஆட்சியை கழிச்சுட்டே போயிடலாம். நீங்கள் உங்களுக்கு இப்படி ஒரு ஆட்சி தேவையா? ஆமாம், உங்கள் ஆட்சியை நாங்கள் விமர்சனம் பண்ண தான் செய்வோம். ஆளுங்கட்சி தப்பு செய்தால் கண்டுக்க தான் செய்வோம். சரியான முறையில் போனால் அதை நாங்கள் வரவேற்போம். அப்படிதான் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிக்கூடங்களில் மாணவர்களை வந்து நல்லா படிக்க வைக்கிறத விட்டுட்டு அந்த மாணவரை போட்டு அந்த கழிவறையை சுத்தம் பண்ண வைக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு இது தேவையா? ஆசிரியர் நீங்கள் என்ன பண்ணணும்? பிள்ளைங்களை நல்லா வழி நடத்தணும். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த அம்மா மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இடமாற்றம் பண்ணுறீங்க. இடமாற்றம் பண்ணுறதுனால என்ன உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும்? இதான் உங்களுக்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை. அவங்க இந்நேரம் நீக்கம் பண்ணிருக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு இடமாற்றம் பண்ண நாளைக்கு அந்த இடத்துல மட்டும் நடக்காதா? இதுதான் உங்கள் லட்சணம். உங்கள் பள்ளி கல்வித்துறை உடைய அந்த சாதனை இதுதான். உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனை இதுதான். திமுக தோத்து போச்சு. அவங்களோட உங்களுக்கு தோத்துட்டீங்க. நீங்கள் எப்படி உங்கள் கொள்கையில தோத்துட்டீங்க. நீங்கள் வந்து சங் பரிவாரோட கூட்டத்துடைய அடியாள் வேலை பார்க்குறீங்க. இதுதான் உண்மை. எங்களை வந்து பிஜேபி பிடிஎம்னு சொல்லாது. இன்னொருத்தன் சொல்கிறான், மகாவிஷ்ணுக்கு வந்து ஆதரவாக பேசுகிற. டேய், அவர் சொன்னதை முதல்ல தெளிவாக கேட்கணும்டா முட்டா பயிலுங்களே. அவர் என்ன சொல்றாரு? தீவிரவாதி மாதிரி அவனை போய் கைது பண்ற, அவனை அனுமதிச்சது யாரு? உன் அனுமதியோட நான் போய் பேசணும் அப்படின்னு கேட்டார். வாடானே பார்த்தீங்களா, இவர் இப்படி தான் நீங்கள் தான் போறீங்களா இப்படி நல்லா ஒருத்தன் சொல்றான், இன்னொரு பள்ளிக்கூடத்தில் விவேகானந்தர் பயிற்சி எடுக்கிறான். இதே ஒரு பள்ளிக்கூடம் சரி, விவேகானந்தர் கூட இருக்கட்டும், அவனும் ஆன்மீகவாதி தானே. அந்த ஆன்மீகவாதியை பற்றி கூட தானே அவர் பேசுறாரு. எங்க சுகி சிவத்துக்கு இல்லாத சொற்பொழிவா? அவரும் ஆன்மீகத்தில் தான் இருக்காரு. ஆனால் பள்ளிக்கூடத்தில் என்ன பேசணும் அவருக்கு தெரியும். அவரை விட்டுட்டு நீ ஏன் இவருக்கு அனுமதி கொடுத்தா? சுகி சிவத்தோட இறை என்பவோட சொற்பொழிவாளர்கள் யாருன்னு இருக்காங்க, அவங்கள தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சாற்றல தருவாங்க. அதே தான் சீமானும் பேசினாரு. எல்லா கல்லூரிகள்லையும், நிறைய கல்லூரிகளில் இயற்கை வளம் சார்ந்த விஷயங்களை, சூழல் குறித்த விஷயங்களை, மொழியை காப்பாற்றுற விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. ஆனால் அவர் பேச்சுக்கு தடை விதிக்கிறீங்க. இப்போ நாங்கள் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த மகாவிஷ்ணுவை தான் வந்து கைது பண்ணாங்கன்னு ரைட்டுப்பா, அவர் வந்து நீங்கள் கைது பண்ணுங்க வேணாம்னு சொல்லலை. அவரை ஓடி போய் கைது பண்ணுறது எது முட்டாள்தனமா இல்லையாடா அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்ன சொல்றாரு? ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்க போறீங்க, அதுக்கு கவனம் திசை திருப்புறதுக்காக இப்படிப்பட்ட நடவடிக்கைலாம் செய்றீங்க. அப்போ ஏதோ பண்ண போறீங்க, அதுதான் பண்ண போறீங்க. நீங்க ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க, அதுக்கு மக்கள் எல்லாம் மடைமாற்றம் பண்றதுக்கு இந்த மாதிரி வேலை நடக்குது. சீமானுக்கு தடை விதிச்சிங்க சொற்பொழிவு நடத்துறதுக்கு. ஆனா இந்த சொற்பொழிவுலாம் நடக்குது. இந்த சொற்பொழிவுலாம் நடக்குதுன்னா நாளைக்கு ஆன்மீகம்ன்ற பேர்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆர்எஸ்எஸ் கால் ஒன்றி ஆர்எஸ்எஸ் என்னென்ன திட்டம் வச்சிருக்குதோ அந்த திட்டங்கள்லாம் திமுக செயல்படுத்த போகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு திமுக பிஜேபியோட கூட்டணி சேரப்போகுது. இதை உங்க திமுக ஆளுங்களே சில பேர் ஐடிவிங்கள சில பேர் கொட்டி தீர்த்துட்டாங்க, அவங்களோட குறைகள்லாம் திட்டி தீர்த்துட்டாங்க. இதுக்காடா நாங்கள் உங்களுக்கு முட்டு கொடுத்தோம் அப்படின்னு சில பேர் ஒருத்தவங்க வந்து அன்பில் மகேஷை பின்பற்றுறதே வந்து நான் தவிர்த்துட்டேன்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க அந்த அம்மா. இப்படிதான் இருக்குது உங்க நிலைமை. திமுக தோத்து போச்சு, தன் கொள்கையில தோத்து போச்சு. மக்கள் மத்தியில் தோத்து போகணும் இல்லை, மக்கள் மத்தியிலும் தோத்து போயிட்டீங்க, உங்களோட கொள்கையிலும் தோத்து போயிட்டீங்க. நீங்கள் பணம் கொடுத்தா தான் உங்களுக்கு ஓட்டு போடுவான் மக்கள். நீங்கள் வந்து டிவி விளம்பரத்தில் என்னதான் பண்ணாலும் இலவச சலுகை கொடுத்தா தான் உங்களுக்கு ஓட்டு போடுவான். ஆக மொத்தம் நீங்கள் தோத்து போயிட்டீங்க, கொள்கையிலும் தோத்து போயிட்டீங்க, மக்கள் மனசுலும் தோத்து போயிட்டீங்க. இதுதான் உங்களோட நிலைப்பாடு. இன்னைக்கு நாங்கள் உங்களை எதிர்க்கிறதுனால ஆர்எஸ்எஸ் ஆதரவு நான் சொல்ல, நீங்கள் தான் ஆர்எஸ்எஸ் முழுக்க ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்து அப்படியே குவிக்கிறீங்க. உங்கள் வேலை தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ எங்களை வந்து பேசாதுங்க. நீங்கள் தான் முருகருக்கு காவி தூக்குனீங்க, கொடி பிடிச்சிங்க, வேலை தூக்குறது, அப்புறமா காவடி எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுது உங்கள் ஆட்சியில் தானே பண்ணுறீங்க. சீமானாவது அவர் வந்து என்னுடைய முப்பாட்டனுக்கு நான் போகிறேன்டா கோயில் தேடின்னு போகிறாரு. நீங்கள் எந்த முப்பாட்டனை தேடி போகிறீங்க? இப்போ மட்டும் எப்படி உங்களுக்கு முப்பாட்டன் ஆனாரு? அப்புறம் கேட்டாக்கா, பார்த்தீங்களா இவங்கெல்லாம் பாருங்க திமுக எதிர்க்கு தான் உங்களோட வேலையை, திமுக கடைச்சி குதறது தான் உங்களோட வேலையை. தப்பு பண்ணிட்டீங்க. உங்கள் வாய் மொத்தமாக பொய், எதை எடுத்தாலும் பொய். அதை மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று மறைக்கிறதுக்கு வேற ஒன்று கொண்டு வந்து மக்கள் மனசில் விதைக்கிறது. இன்னைக்கு மாணவர்களை நீங்கள் தவறான வழியில் நடத்துறீங்க. அவங்கள வந்து நல்ல ஒரு விஷயங்களை கொடுத்து அப்துல் கலாம் மாதிரி நிறைய அப்துல் கலாம் உருவாக்கும்பா, அவரை பற்றி பேசுங்கப்பா. ஏன் அவரை பற்றி பேச உங்களுக்குலாம் எங்களை குறுக்க அடைச்சிக்குமா? தோத்துட்டீங்க. திமுக தோத்து போச்சு, கொள்கையில் தோத்து போயிடுச்சு. ஆட்சி அதிகாரத்தில் எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது. எல்லாம் நிறைய போதை மருந்து கடத்துறது, பசங்க போதை மருந்து ஈடுபடுறது, 1000 ரூபாய் கொடுத்து அவனுங்களை மாணவர்களை கெடுக்கிறது, எதா பாரு எதுவுமே சரி கிடையாது. உங்கள் ஆட்சியில் ஒன்றுமே சரியில்லை. நட்டம் மக்களுக்கு தான் நட்டம். உங்களுக்கு ஓட்டு போடுறதுல ஒன்றும் கிடையாது. பேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அது உடஞ்சி போய் கிடக்குது. பாவம் ஒரு அம்மா, வயசான அம்மா இறங்க முடியாமல் தவிச்சு அது என்ன பாடுபட்டுது. நான் கூட ஒரு பேருந்தில் போன முந்தானத்து போகும்போது ஒரு பேருந்து நான் உட்காந்த இடத்துல இருக்கையில் அந்த பக்கம் அப்படியே தகரம் ஆடிட்டு இருக்குது, தகரம் ஆடிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து ஆடிட்டு இருக்குது. இப்படி தான் இருக்குது. கேட்டால் இலவச பேருந்து மகளிருக்கு. அந்த அம்மா அந்த உயிர் காப்பாற்றணும்பா. நீங்கள் இலவசம் கொடுக்குறது பெருசு இல்லை, அவங்களோட உயிருக்கு நீங்கள் தான் உத்தரவாதம். நாளைக்கு எதனா ஆச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பேற்கணும். இதில் வேற இலவசம் கொடுத்துட்டோம் பெருமை பீத்திக்கிறது வேற. தோத்துட்டீங்க, ஒத்துக்குங்க.